ஐயோ என் சித்தி பையனுக்கு என்னாச்சு, ஏன் அவன் இப்படி பாக்குறான்? ஒரு நாள் எங்க சித்தி பையன் மாட்டு கட்டு வரும்போது டக்குன்னு எதையோ பார்த்துட்டான். இனாத்த அவன் அப்படி பாக்குறான்னு பார்த்தா சிலந்தி வலை. அந்த சிலந்தி வலையில பாத்தீங்கன்னா ஒரு ராட்சச சிலந்தி இருந்துச்சு. லூசு பையன் சும்மா இல்லாம அதை போய் தொட்டான் பாருங்க, சுருக்குன்னு கடிச்சு விட்டுருச்சு. அந்த குடச்சல தாங்க முடியாம அந்த விஷத்தை சப்பி இழுத்து கீழே துப்புறான். அப்பயும் முடியல, வலி தாங்க முடியாம மரத்துல அடிச்ச உடனே டக்குன்னு மண்டைக்கு ஏதோ ஏறிடுச்சு. சைக்கோ மென்டல் மாதிரி பண்றான், அவனுக்கே ஒண்ணுமே புரியல. டக்குன்னு பார்த்தா மயங்கிட்டான். இவன் இந்த காட்டுக்குள்ள விழுந்து கிடக்கிறது வீட்டுக்கு யாருக்குமே தெரியாது. பத்து நிமிஷம் கழிச்சு பராசக்தி மாதிரி பச்சக்குன்னு கண்ணை திறந்தாங்க. அந்த ஸ்பைடரோட விஷம் அவன் மண்டைக்கு ஏறிடுச்சு. மணிக்கு முன்னூறு கிலோமீட்டர் வேகத்துல ஓடுறான். வீட்டோடைய செவுத்துல ஏறுறாங்க ஸ்பைடர் மாதிரி. இதெல்லாம் மேட்டர் இல்ல, வாயால நூல் விடுறாங்க. வழக்கமா எல்லா ஸ்பைடர் மேனும் கையில தான் நூல் விடுவாங்க. ஆனா இவன் வாய் வழியா நூல் விடுறான். இவன் எதையோ தேடி அங்கிட்டும் இங்கிட்டும் சுத்திட்டு இருக்கான்னு பார்த்தா டக்குன்னு ஒரு பழைய ஹெல்மெட்டை தேடி தாங்க வந்திருக்கான். அப்படி அந்த ஹெல்மெட்டுக்குள்ள என்ன இருக்கு, இல்லாட்டி அந்த ஹெல்மெட்டுக்கு அவனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அவன் எந்த பக்கம் திரும்பினாலும் ஏன் அந்த ஹெல்மெட்டும் கூடவே திரும்புது? இந்த ஸ்பைடரோட கதையை பார்ட் டூல பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.